வணக்கம். நான் சுஷ்மிதா, தேர்ட் பிகாம் CA. இன்றைய செய்தி: மனிதருக்கு ஆதார், நிலத்திற்கு பூ ஆதார். இனிமேல் எல்லாம் டிஜிட்டல் மயமே. நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள மத்திய பட்ஜெட்டில் நில சீர்திருத்தங்களின் திட்டங்கள் இடம் பெற்றுள்ளவை. அவை:
அதுதான் ஈஸி.
கிராமப்புறங்களில் அனைத்து நிலத்திற்கும் தனியே நிலச்சரிவு அட்டவணை எண் ULB அல்லது பூ ஆதார் வழங்கப்படும். நிலத்தின் எல்லை, உரிமம் உள்ளிட்டவை அடங்கிய வரைபடங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்படும். தற்போதைய நில உரிமைகளின் வரைபடத்தை பிரிவு கணக்கெடுக்கப்பட்டுள்ளது.
புரியுதுடி, நான்
நிலப்பதிவேடு நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய பதிவில் விவசாயிகள் இணைவார்கள். இந்த நடவடிக்கைகள் கடன் பெறுவதற்கும் பிற விவசாயிகள் சேவைகளுக்கும் உதவப்படுகின்றது. நகர்ப்புறங்களில் உள்ள நிலப்பதிவுகள் GIS மூலம் டிஜிட்டல் மயமாக்கப்படும். சொத்து விவரங்கள் மற்றும் வரி விவரங்கள் ஆகியவற்றுக்கான தகவல் மொழிபெயர்ப்பு அடிப்படையில் அமைக்கப்பட்டு நிர்வகிக்கப்படும். கார்னியஸ் உள்ளிட்ட அமைப்புகளின் நிதி நிலைகள் மேம்படுத்தவும் இவை உதவுகின்றது. நன்றி.